அதிலும் பெரும் சிறப்பு. வருகை புரிந்து அனைத்து
இந்த டபுள்யூ எப்பவுமே எல்லா ஆப்ஜெக்ட்டுமே டுவர்ட்ஸ் the gravity. Centre of கிராவிட்டில தான் வெயிட் பண்ண நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி இதோட சென்டர் ராட்ல ஃபோக்கஸ் பண்ணும். இந்த ட்ரையாங்குலர் ராடோட சென்டர்ல இருக்க.
வெளியில வராதா?
நோ சார், இது கொஞ்ச நேரத்தில் ரோலிங் ஆகுது கிடையாது. இது பேரபாலிக் சர்ஃபேஸாக இருக்கிறதுனால சயின்ஸில் ஸ்பெரிக்கல் மிரர்ஸ் பற்றி கற்றுக்கணும்.
நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்.
லென்த் இதில் அதிகமாக இருக்கிறதுனால வேகமாக ஆசிலேட் ஆகுது. ரெட்டு க்ரீனோட ஸ்லோவாக ஆசிலேட் ஆகும். ஏன்னா க்ரீனோட லென்த் வந்து ரெட்டு கம்மி. இது எல்லாமே சேம்.
இதில் வந்து ஃபைவ் ஸ்பார்க்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அந்த சிம்பலேஷன் இருக்கிறதுனால தான் கயிறு ஏற்றவும் இறக்கவும் இருக்குது.
பண்ணி காட்டு பார்ப்போம். நீ உட்காந்து ஏந்தி காட்டு.
Every action has a equal and opposite reaction. நான் இந்த ஆக்ஷன் பண்ணும்போது ஹேண்ட்ஸை வந்து நான் டவுன் பண்ணுறேன், ஆனால் ரியாக்ஷன் வந்து அப் ஆகும், ஆப்போசிட்.
நடுவில் இருக்கிறதுனால ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக பேலன்ஸ் ஆவாங்க. ஆனால் இது வந்து ஃபல்க்ரம் வந்து ரோடு வீக்காக இருக்கிறதுனால இங்கே உட்காந்து ஈஸியாக இருக்கும். பட் வந்து அந்த எஃபர்ட்ல உட்காரும்போது நல்லா ஃபோர்ஸ் கொடுத்தாதான் வந்து பேலன்ஸ் ஆகும். அதே மாதிரி இது இதை வந்து இப்போ நம்ம வந்துட்டு அவங்க கையை வந்து எட்ட வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இது சுற்றுறப்போ ஸ்பீடு இது வந்து நம்ம விளையாடிட்டே கற்றுக்கிற மாதிரி சார். இது வந்து நம்ம இங்கே வந்து இப்போ 4 பேர் உட்காந்துருக்காங்களா, இப்போ வந்து இழுப்பாங்க. அப்போ இது என்ன ஆகும்னா ஸ்பீடு அவங்க இழுக்கிறப்போ அந்த எவ்வளோ அவங்க ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அந்த ஸ்ப்ரிங் பேலன்ஸ் வந்து இல்லைன்னா வந்து சன் கிட்ட போயிடும். இது விளையாடிட்டே நம்ம
இருந்து வர லைட் மேலே போகும். அதனால எஸ் சார், அதனால ரியல் அண்ட் இன்வெர்டட் இமேஜ், தலைகீழான இமேஜ் சின்னதாக தெரியும்.
ஆப்ஜெக்ட் தலைகீழா தெரியுற மாதிரி.
இது கிட்டத்தட்ட நம்ம கண்ணில் இருக்க பியூப்பிள் ரெட்டினா ஆப்டிக் நர்வ்ஸ் நம்ம பிரெயினுக்கு கொண்டு போகும்போது அது நம்மளுக்கு நல்ல கரெக்டான இமேஜாக தெரியும் சார்.
நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ அதனால வந்து அது ராணுவ அப்படின்றது மேலே அந்த பதிவு வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம்.
சப்மரீன்.
வாட்சாக யூஸ் பண்ணலாம். கிட்ட நிற்க சொல்லுங்க. Conservation of energy, conservation of momentum, இந்த நியூட்டன்ஸோட இது வந்து ஒரு பாபுக்கு கலர்னா இன்னொரு ஒரு பாபு இது வந்து அந்த எனர்ஜி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதே தவிர
என்ன கிளாஸ்? அது என்ன?
இல்லை சார், அது வந்து
நீரூற்று மற்றும் நீர் காட்சி ஐயா அவர்கள்.
ஜெயன் சார், எனக்கு
இணைக்கும் கணிதத்தை கூட மிக இருந்த இப்பள்ளியில் மீண்டும் ஒளியேற்றி.
சொல்லுங்க, என்ன?
இது வந்து நம்ம இந்தியாவில் ரூல் பண்ண ஃபேமஸான மினிஸ்டர்ஸ் அவங்க தந்தாங்க. அவங்க பீரியட்ல தான் நிறைய நினைவுகள் நடந்தாங்க. தாஜ்மஹால், ரெட் ஃபோர்ட்லாம் முகலாயர் பீரியட்ல நடந்தது. முகலாயர் ரூல் பண்ணிட்டு இருக்கும்போதே தான் பிரிட்டிஷ் வந்தாங்க. பிரிட்டிஷில் ஃபஸ்ட்டு ராபர்ட் சேல் வந்து இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு இண்டிபெண்டன்ஸுக்கு முக்கியமாக இருந்தாங்க. பிரிட்டிஷ் பண்ணுறப்போலாம் அவங்க செஞ்சு செஞ்சு இப்போ ரூல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து யூனிட்டி இன் அதர்ஷா
அந்த ஸ்டேட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கும் சார் இதெல்லாம் பார்க்க.
இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
அப்படியா?
ஆமாம் சார், அதோட கேபிட்டல் வரும்போது மட்டும்தான்.
பசங்க தப்பு பண்ணால் அவங்களே கற்றுக்கலாம், செல்ஃப் லேர்னிங்.
இருந்து வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு அந்த பரிசுகளை வழங்க வந்திருக்கக்கூடிய தாராளமான உள்ளங்கள் கொண்ட நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியினை தொடர்ந்து காலங்கள் பல சென்றாலும் காண கிடைக்காத கலங்கர விளக்கமாக எங்கள் பள்ளியின் துணை முதல்வர் அவர்கள் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நல அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர்கள் திரு சாந்தகுமார் ஐயா அவர்களை விரிவுரையாளர் பழனியப்பன் ஐயா அவர்கள் கௌரவிப்பார். திருமதி சித்ரா அம்மையார் அவர்கள் இளம் பருதி வீதியுலா வருவதைப் போல் சோர்விலா சுழல் பூமியாய் அயர்விலா அரும்பணி ஆற்றியவரே எங்கள் சட்டமன்ற உறுப்பினரே கொள்கிறோம். Sridharan, 9th A, 10th B.
இருக்கும் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்க், ஹெர்பல் கார்டன், இப்போ இந்த மேக்ஸ் லேபு, சோஷியல் லேபு, இதெல்லாம் ஃபவுண்டன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது இது ஏதோ ஒரு அரசு பள்ளிக்கு வந்த மாதிரி தெரியல. ஒரு ஏதோ தனியார் பள்ளியில் ஒரு புதுச்சேரியில் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இருக்காங்க. நீங்க இப்ப நம்மளுடைய துணை முதல்வரை வந்து அவர் மட்டும் இல்லை, அவர் கூட அது ரொம்ப விரும்பி நம்ம போய் அந்த வகுப்புல உட்காந்துருப்போம். நம்ம வெளியில வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு கூட அவரை பத்தியே தான் பேசிட்டு இருப்பாங்க. அவருடைய வகுப்பு எப்படி எடுத்தாரு, எங்க சார் எப்படி சொல்லிக் கொடுப்பாரு. ரோல் மாடல் வீட்டுல என்ன சொன்னாலும் சரி, ஏன்னா இந்த மனசுல வச்சுட்டு இந்த குழந்தைகள் உங்களை நம்பிதான் இருக்காங்க, நீங்க என்ன வழி காட்டுறீங்களோ.